திடீர்னு rayaan ஐ கட்டிப்பிடிச்சி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு jacquline. Soundariya, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் ஓடி வந்து ஏன் அலற ஏன் அலறன்னு கேட்கவும், இவர் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் அப்பா மாதிரி இவரை நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இவர் பேசுனது எனக்கு ரொம்ப குத்துது அப்படின்னு சொல்லி கத்தவும், ஐயோ ரஞ்சித் அப்படி என்னத்தை தாண்டா பேசி தொலைச்சாரு அப்படின்னு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் பதறி போய் கேட்க, உன் ஹார்ட் ஒன்று கொடுத்துரு, அப்போ தான் ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படின்னு எங்கிட்ட இருந்த ஒரு ஹார்ட்டை பிடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டே jacquline சொல்லவும், அட பாவிகளா, இதுக்கா இந்த சீன் போட்டா இவ அப்படின்னு வாயடிச்சு போயிட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ். jacquline போட்ட சீன்ல Jeffrey, ரஞ்சித் எல்லாருமே அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டாங்க. நீ ஏன்டா அப்படி விளையாடி என் ஹார்ட்டை பிடுங்கிட்டு போன அப்படின்னு ஜெஃப்ரியை கேட்கவும், ஜெஃப்ரியும் காண்டாகி, இனிமேல் எனக்காக யாருமே வரவேணாம், நான் தனியாகவே வந்தேன், தனியாகவே விளையாடிக்கிறேன், எனக்காக வந்து நீங்கள் யாரும் வந்து நிற்க வேணாம் அப்படின்னு கோவப்பட்டு எல்லா ஹார்ட்டையும் பிடுங்கி கீழே போட்டுட்டு போகிறாரு. அவர் திரும்ப திரும்ப ஜெஃப்ரிக்கு கொடுத்துரு, அவனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வரட்டும் அப்படின்னு அவர் சொன்னது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு jacquline சொல்லவும், Soundariya வும் அது ரஞ்சித்தோட கேமு, அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ ஓவர் ஆக்டிங் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரயனும் வந்து நீ அப்பா ஸ்தானத்தில் இருந்தீங்க அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஓவரு, தேவையில்லாதது அப்படின்னு பேசவும், அச்சச்சோ என்னடா எல்லாரும் நமக்கு எதிராக திரும்பிட்டாங்க அப்படின்னு யோசிச்ச jacquline ஜெஃப்ரியை கூப்பிட்டு, எனக்கு அவர் பேசுனது தப்பாக தோணுச்சுடா, எனக்கு அது பிடிக்கலடா, நான் உன்னை ஒன்றும் சொல்லலடா அப்படின்னு அவனை கட்டி பிடிச்சி ஆறுதலாக சொல்கிறாங்க. ஆனால் ஜெஃப்ரியோ, jacquline உன்னை பற்றி எனக்கெல்லாம் நிறைய ஏற்கனவே தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கு ஹார்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஆனால் இல்லை இல்லை இந்தா இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு கூப்பிட்டு வலுக்கட்டாயமாக Jeffrey கிட்ட அந்த ஹார்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க jacquline. அதுக்கப்புறம் உள்ளே வந்து ரஞ்சித் கிட்ட உட்காந்து பேசுகிறாங்க jacquline. இல்லை நீங்கள் அப்படி சொன்னதை நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மலுப்பலாக பேசி அவரையும் சமாதானம் பண்ணுறாங்க Jacquline. Devil versus angel task இன்னைக்கு ஒழுங்காகவே யாருமே விளையாடல, ரொம்ப சொதப்பலாக இருந்தது. அதுலேயும் இந்த கோவா கேங் இந்த டாஸ்க்கை மொத்தமாக முடிச்சு விட்டுட்டாங்க. இப்போ இந்த கோவா கேங்கில் விரிசல் விட்டாச்சு. யார் யார் தொடர்ந்து இந்த கேங்கில் இருப்பாங்க, இவங்களோட இந்த விரிசல் இந்த விளையாட்டை போக போக மாற்றுமா பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதெல்லாம் ஏஞ்சலே கிடையாது, டெவிலோட அம்மா, டெவில் டெவில் அம்மா.